ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆவணி பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி ஃபோர்டீன்த்து பதினான்காம் தேதி வரைக்கும் மொத்தம் முப்பது நாட்கள் உள்ளடக்கியது. இந்த முப்பது நாளும் இந்த ஒரு மாதத்துக்கு கிரகங்கள், செப்டம்பர் மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோவை ப பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி, இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு எப்பொழுதும் முழு மூச்சாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய. சனி பகவான் மூணாம் இடத்துல இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்போ இரண்டில் இருப்பதாக ஒரு நிலை. ராகு ரெண்டில் இருக்கக்கூடாது, இருந்தால் பிரச்சனை வரும். ஆனாலும் குரு பார்வையில் இருக்கார். அப்போது ராகுவால் குரு பார்வை இருப்பதால் நல்ல பலனையே பெறப்போகிறீர்கள். அஞ்சிக்குடைய சுக்கிரன் பதினஞ்சு நாள் கடகத்தில் ஏழாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் எட்டாம் இடம் வந்துடுறார். அப்போது அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர். அப்போது முதல் பதினஞ்சு நாள் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் டபுள் சூப்பராக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இருந்தாலும் பத்துக்குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்புங்க. பதினஞ்சு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துல வந்து பதினஞ்சு நாள் இருக்கார். அப்போது முதல் செப்டம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். தொழிலில் கடன் கொடுக்குறோன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது வரா கடனாக போய் நின்றுடும். அதனால் முதல் பதினஞ்சு நாள் உங்கள் விருப்பத்துக்கு தொழில் சிறப்பாக செல்லும். அடுத்த பதினஞ்சு நாள் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. யார் வந்து உங்களை ஆட்டையை போடுறாங்க, இப்போ ஏமாத்துறதுக்கு வராங்கன்னு பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிஸ்னஸ்ஸு இது வந்து எதையுமே வந்து கடன் தர வேண்டாம், ரொக்கமாக கேஷ் கொடுத்து இது பண்ணுற இதுவாக இருந்தால் இப்போ டீல் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் எத்தனையோ தொழில் செய்யலாம். எந்த தொழிலும் சில நேரத்தில் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடத்துக்கணும். ஏன்னா பதினஞ்சு தேதிக்கு பிறகு பத்துக்குடையவன் எட்டில் போய் அமர்வது அவ்வளவாக சரியில்லை. உங்கள் பணம் எங்கேயாவது போய் லாக் ஆகிடுங்க. ரொம்ப நல்லவர்னு நம்பி நம்பியிருப்பீங்க, கடைசியில் போய் அவங்ககிட்ட போய் ஏழா ஏகப்பட்ட துட்டு போய் மாட்டிக்கும். அவன் வந்து கடைசி நேரத்தில் இருப்பான். அவன் அவன் முதல்லலாம் நல்லா இருந்தான், கடைசியில் அவன் வந்து அப்போ தான் அவனுடைய சுயரூபம் உங்களுக்கு வெளியில் வரும். ஐயோ அவன் இவ்வளோ பெரிய இதுவாக இருக்கானே அப்படின்னு. அதனால் ரொம்ப ரொம்ப தொழில் ரீதியாக முதல் பதினஞ்சு நாள் சூப்பராக செல்லும் வண்டி ஒன்றும் நல்லா போகும். நீங்கள் எண்பது இல்லை நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். நல்லா அழகாக ஜம்முன்னு தொழில் சிறப்பாக செல்லும். ஆனால் அதுக்கப்புறம் பதினஞ்சு தேதிக்கு மேலே ஸ்பீடு பிரேக்கர் இருக்கும் பாருங்கள். தொழிலே ப பண்ண முடியாது, இடகு முடகாக இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துங்க. ஏன்னா பத்து குடையவன் எட்டில் இருக்கிறதா. அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டில் ராகு இருக்குது. ரெண்டாம் இடம் ராகு இருந்தால் பிரம்மாண்டத்தை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், கண்டிப்பாக வருமானத்தை கொடுப்பார். பேசுவதில் எச்சரிக்கை தேவை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். இப்போ பேசுறது தொழிலாக இருக்கிறவங்க பரவாயில்ல, சும்மா சாதாரணமாக இருக்கிறவங்க தேவையில்லாத பேசி ஒன்று கிடக்க ஒன்றும் பிரச்சனை வரும் இல்லையா, இருக்கும் இல்லையா. எது எப்படி இருந்தாலும் குரு பார்க்குறார், அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல வருமானம் இருக்கும், குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் இருக்க போகிறது, எந்த குறையும் கிடையாது. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். பூர்வீக சொத்துல யாராவது ஆட்டையை போகிறதுக்கு வருவாங்க. என்னங்க நீங்கள் இது வரைக்கும் செவரு போட்டீங்க, வேலி போட்டீங்க, இது ஏன் இடங்க, இது இது வரைக்கும் இருக்குதுங்க ஏன் இடம்னு வருவான். சண்டை ஆர்குமெண்ட்டுக்கு வருவான். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்கள் டாக்குமெண்ட்ஸு ப்ர தயாராக எடுத்துகிட்டு போங்க. எந்த பிரச்சனையும் தலை கடைசியில் அது அதாவது என்ன சொல்கிறது, டைம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி நே கால நேரம் விரயம் அப்படின்ற மாதிரி தான் ஆகும். ஒன்றுத்துக்கும் நீங்கள் பயப்பட வேணாம். இல்லை இன்னும் ஒரு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, பிள்ளைகள் படிக்கிற இடத்துல அவங்களுக்கு ஏதாவது சக மாணவர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனை வரலாம், அல்லது அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அது கூட அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கிறது ஓகே, முதல் பதினஞ்சு நாள் ஓகே, அடுத்த பதினஞ்சு நாள் எட்டுக்கு போயிடுறார். அதனால் கொஞ்சம் பிள்ளைகளை கொஞ்சம் உஷாராக கவனிச்சிக்கிங்க. ஒரு பதினஞ்சு தேதிக்கு பிறகு, பதினஞ்சு தேதி செப்டம்பர் பதினஞ்சு தேதிக்கு பிறகு. மற்றபடி உங்களுக்கு ஆறில் குரு ஓரில் பகைன்னு சொன்னாலும் கூட நீங்கள் தான் ஜெயிச்சு வருவீங்க. ஒரு ப பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக அது குறைஞ்சிச்சின்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. இந்த அஞ்சு குடையவன் ஏழு இருக்கிறதால முதல் பதினஞ்சு நாள் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எட்டாம் இடம் போயிடுறார். எட்டுக்குடைய சூரியன் ஆட்சி பெறுகிறார். எப்போவுமே ஒரு ஆறு குடையவனாக இருக்கலாம், எட்டு குடையவனாக இருக்கலாம், அந்த வீட்டு அதிபதி அங்கே ஆட்சி பெறுகிறார்னு சொன்னால் அது கெடுதல் பண்ணுவதற்கு மாறாக யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லணும். அப்போ சூரியன் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, அதாவது எட்டு குடையவன் ஆட்சி பெறுகிறார். ஆனால் இதில் வந்து பத்து குடையவன் அங்கே போய் நிற்கிறதாலையும் ஆறு குடையவன் புதன் அங்கே வந்து பத்து நாள் அமர்ந்திருக்கிறதாலையும் கேது வேற இருக்கார் எட்டாம் இடத்துல. அதனால் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், வர்த்தகம் பிஸ்னஸ் பண்ணுற இடம், போட்டி பொறாமை பங்கு அதெல்லாம் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணுவாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி ஒன்றும் பயப்பட தேவையில்ல. எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது. மற்றபடி ஒன்பதாம் இடம் பலமாயிடுது. பதினஞ்சு தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் பலமாயிடுது. இருந்தாலும் ஒன்பதில் சூரியனை இணைஞ்சிடுறார். அப்போ காரக பாவனாசின்னு சொன்னால் க தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். மற்றபடி ஆறுக்குடையவன் ஒன்பதுக்கு போகிறதால வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யோகமான ஒரு காலகட்டம். தொழில் பண்ணுறவங்களை விட வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் எந்த ஒரு இடர்பாடுகளோ இன்னல்களோ பிரச்சனைகளோ எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக அண்டர்ஸ்டாண்டிங்காக போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கா இருக்குது. இதில் பத்துக்குடையவன் சுக்கிரனாக இருக்கிறதால கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். நீங்கள் பண்ணியிருக்கிற ஏற்கனவே பண்ணியிருக்கக்கூடிய படத்துக்கோ சீரியலுக்கோ ஒரு மீடியா மூலமோ பத்திரிகை மூலமோ இல்லை அரசின் மூலமோ உங்களுக்கு பாராட்டுதல்கள் வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. ஆனால் ஆஃப்டர் ஃபிஃப்டீன்த் செப்டம்பர் பதினஞ்சு தேதிக்கு பிறகு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கட்சியில் பார்த்தா அது வேற ஒருத்தர் கை நழுவி போயிடும். இல்லை நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க, கட்சியில் சம்பளம் அங்கேருந்து கட்சியில் அது சம்பளம் கிடைக்காது, போராடி வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாங்க. உயர்கல்விக்காக போகிறீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு, தாராளமாக போங்க. எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ ச படிக்கலாம். இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் சந்தோஷம்தான். சொந்தமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தொழில் ஆரம்பிக்கலாம், சிறப்பாக செல்லும். உங்களுக்கு எந்த எந்த தொழில் செய்ய தெரியுமோ அந்த தொழிலில் இறங்குங்க. எதுவுமே தெரியாத க அகல கா கால் வைக்காத, அதாவது காலை விட்டுறக்கூடாது. அதனால் எது தெரியுமோ அந்த தொழிலை செய்யுங்கள். இல்லை உத்தியோகத்துக்கு போகணுன்னா நீங்கள் எந்த ப படிப்பு படிச்சிருக்கீங்க, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்க, பத்திரிகை துறையா, மீடியா துறையா, அரசாங்கத்துறையா, இது அதில் கரெக்டாக நீங்கள் தேர்ந்தெடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலுக்குடையவன் நாலாம் இடத்தை பார்த்துடுறார். இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால வருமானம் சிறப்பாக இருக்கும். நாலாம் இடத்தை நாலுக்குடைய செவ்வாய் பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் வீடு, மனை, தோட்டம், துறவு இதெல்லாம் வாங்குவதற்கான ஒரு அமைப்பு இருக்கான்னா இருக்குது, கண்டிப்பாக வாங்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ பனிரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கார். செலவினங்கள் ஏற்படும், சுப செலவாக தான் இருக்கும், அசுப செலவுக்கு இங்கே வேலை இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு சுப செலவு ஏற்பட போகிறது. இந்த ராசி மகர ராசி அன்பர்கள் பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துங்க. சந்திராஷ்டமம்னு நீங்கள் மனசில் எண்ணிக்கிட்டாலே வரக்கூடிய பிரச்சனை வராமல் பாதியில் நின்று போய் நீங்கள் சுதந்திரமாக நடந்துப்பீங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.